நான் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அங்கே காட்டியிருக்காங்க. என்னென்னா, இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். இந்த மின்சாரம், தொழிற்சாலைகள் எல்லாம் நின்றோம், கட்டடங்கள் எல்லாம் காலாவது அப்படி அப்படியே நிற்க போது மக்கள் சமவெளியை நோக்கி ஓட போகிறாங்க. அப்படி ஓடுற அந்த காங்கிரீட் கட்டடத்தெல்லாம் இடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இடிக்கிறது, தரமட்டமாக்குறது, இதை வந்து திரும்ப மறுசுழற்சி பண்ணி இந்த நிலத்தில் நம்ம விவசாயம் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இப்போ ஒரு சென்னை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சென்னை இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழக்க போகுது. அப்புறம் நம்ம விவசாயம் தான் பார்க்க போகிறோம் உலகத்தில். அப்போ இப்போ இருக்கிற கட்டடங்கள்லாம் இருக்குல்ல, வான் உயர்ந்த கட்டடங்கள், இதெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னா இது அப்படியே நிற்கும். இது நம்மளால் இடிக்கவும் முடியாது. இடிக்கவும் முடியாதுன்னா மிகப்பெரிய வேலை. எல்லாத்தையும் இடித்து தரமட்டமாக்கி இதிலேயே நம்ம விவசாயம் பார்க்கலாமே, எதுக்காக இன்னொரு இடத்துக்கு ஓடணும், இன்னொரு இடம் நமக்கு வேணுமே. அப்போ இந்த இடத்த நாம் விடக்கூடாதுல்ல. இப்போ சென்னை இருக்குது அப்படின்னா நீங்கள் இயந்திர அறிவியல் உலகம் 2040க்கு அப்புறம் செயலிழக்க போகுது. அப்போ அதுக்கப்புறம் மனிதர்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வாழ போகிறாங்க. அப்படிங்கும் எல்லோரும் விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. எல்லோரும் விவசாயம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா சென்னையில் இருக்கிறவங்க எப்படி விவசாயம் பார்ப்பாங்க? 2040க்கு அப்புறம் மனிதர்கள் செய்ய போகிற ஒரே தொழில் உலகம் முழுவதுக்கும் விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அப்படின்னா சென்னை, பம்பாய், கல்கத்தா இது போன்ற நகரங்களில், காங்கிரீட் கட்டடங்கள் நிறைந்த நகரங்களில் எப்படி அவங்க விவசாயம் பார்ப்பாங்க? விவசாயம் பார்க்கணுன்னா அந்த காங்கிரீட் கட்டடத்தெல்லாம் உடைக்கணும். அது எவ்வளோ ஆழமாக ஃபவுண்டேஷன் போட்டிருப்பாங்க, அஸ்திவாரம்லாம் போட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் உடச்சி நீக்கி தரமட்டமாக்கி அந்த கல் மண்ணெல்லாம் தூக்கி வேறு இடங்களில் கொட்டி, வேணால் கடற்கரையில் வேணால் கொட்டலாம். கொட்டி ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஏற்படுத்தலாம். ஏற்படுத்திட்டு அப்புறம் இந்த நிலங்களில் நம்ம குடிசைகளை கட்டி விவசாயம் பார்க்கணும். அல்லது குடிசை அல்லது என்னுடைய வரைபடத்தின்படி சிறிய சிறிய வீடுகளை கட்டலாம். அப்போ அது வந்து சாத்தியமா? எப்படி ஒரு இங்கே இப்போ மனிதர்கள் வசிக்கிற காங்கிரீட் கட்டடத்தெல்லாம் எப்படி தரமட்டமாக்க முடியும்? அதை எப்படி அப்புறப்படுத்த முடியும்? அது மிகப்பெரிய வேலை. அதை இடிக்கலாம் ஈஸியாக, அதை அப்புறப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான வேலை. அப்போ அதையெல்லாம் 2040 இந்த மனிதர்கள் செய்வாங்களா? அந்த அளவுக்கு இவங்களுக்கு புரிதல் இருக்கா? அதை ஏற்றுக்குவாங்களா? அப்படி ஒரு நடைமுறையை ஏற்றுக்குவாங்களா? அதை வந்து அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்தந்த காங்கிரீட் கட்டடங்களை அப்படியே விட்டுட்டு எங்கேயாவது சமவெளியை நோக்கி போவாங்க. சென்னையை காலி பண்ணிவிட்டு மக்கள் எங்கேயாவது சமவெளியை நோக்கி போவாங்க. இப்போ சென்னைக்கும் மதுராந்தகத்துக்கு இடையில நிறைய சமவெளி நிலங்கள் இருக்குது. சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கு இடையில எங்கெல்லாம் சமவெளிகள் இருக்கோ அங்கெல்லாம் மனிதர்கள் குடியேறி விவசாயம் பார்ப்பாங்க. ஏன்னா சென்னையை வந்து நீங்கள் அதை விவசாய நிலமாக மாற்றணும், சமவெளியாக மாற்றணும் அப்படின்னா அதெல்லாம் இடிபாடுகளை அகற்ற வேண்டும், வெடி வைத்து தகர்க்க வேண்டும். அந்த கட்டிட காங்கிரீட் கட்டட கற்களை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தணும். ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பண்ணிகிட்ருப்பாங்களா? அப்போ அதை இந்த காங்கிரீட் கட்டடத்தை சென்னை இது போன்ற நகரங்களை அப்படியே விட்டுட்டு மக்கள் பம்பாய் போன்ற மக்கள் சமவெளிகளை நோக்கி ஓடுவாங்க விவசாயம் செய்வதற்காக. உணவு உற்பத்தி மட்டுமே போதுமானது. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த காங்கிரீட் கட்டடங்கள்லாம் அப்படியே நிற்கும். அப்போ அந்த காங்கிரீட் கட்டடங்கள்லாம் எப்படி இருக்கும்? நல்ல காங்கிரீட் கட்டடங்களை முழுவதும் புற்களால் புற்கள், செடிகள் எல்லாம் வளர்ந்து பெரிய உயரமான கட்டடம். இப்போ LIC பில்டிங்லாம் இருக்குது. அந்த கட்டடம் ஃபுல்லாக இப்போ செடி கொடிகள் வளர்ந்துருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு படத்தை நான் அன்றைக்கி பார்த்தேன். அப்போது அந்த படத்தை உருவாக்குனவருக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு இருந்திருக்கு. அவருக்கு சரியாக சொல்ல தெரில. இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த விஷயத்தை நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். இந்த விஷயம் எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கணும். 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இன்றைக்கி சொல்கிற விஷயம் உங்களுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். ஆனால் 20 வருஷம் கழிச்சோம் இன்றைக்கி ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு படம் வரைகிறார். அதாவது இந்த மாதிரி நகரங்களில் இருக்கிற வானுயரான காங்கிரீட் கட்டடங்களில் செடி கொடிகள்லாம் முளைச்சி மனிதர்கள் யாருமே நடமாட்டம் இல்லாமல் மனிதர்கள் அப்படியே அனாதையாக விட்டுட்டாங்க அந்த கட்டடத்தெல்லாம். மனிதர்கள் அங்கே இல்லை. ஆனால் அந்த கட்டடங்களில் ஃபுல்லாக பார்த்தா ஒரே செடி கொடிகளாகவும் பொருட்களாகவும் வளர்ந்துருக்கு. இப்போ அப்படி அந்த மாதிரி இந்த உலகம். அப்போ பாருங்கள், அதை உருவாக்குனவருக்கு அப்படி ஒரு கற்பனை திறன் உள்ளவருக்கு அவருடைய உள்ளுணர்வு எப்படி யோசிக்குது பாருங்கள். சரியாக யோசிக்குது. எதிர்காலத்தை பற்றின யூகம் அவர்கிட்ட சரியாக இருக்குது. ஆனால் அவரால் தெளிவாக சொல்ல முடியல. இப்படி பண்ணால் வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு தான் யோசிக்கிறாரு தவிர அவரால் யோசிக்க, ஆனால் எதிர்காலத்தில் இப்படி ஒரு மாற்றம் இருக்குதுங்கிறது அவருக்கு தெரியல. அப்போ எனக்கு தெளிவாக தெரியுது. நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மாற்றம் வருது. என்னால் தெளிவாக சொல்ல முடியும். இப்போ தான் நான் சொல்கிறேன். ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னால் சொல்லியிருக்க முடியும். அதுதான் வந்து ஆனால் இன்றைக்கும் பலரால் சொல்ல முடியல. 20 வருஷம் கழித்து தான் நான் சொல்கிறேன். ரொம்ப லேட்டாக சொல்லிகிட்ருக்கேன் மக்களுக்கு ஒரு தகவலை. அப்போ அந்த படத்தை பார்க்கும்போது அவருடைய உள்ளுணர்வு அவருக்கு புரிஞ்சிருக்கு எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றம் என்பது. அது மாதிரி சினிமா படங்களில் பாருங்கள், இந்த 2012ன்னு ஒரு படம் வந்தது, உலகமே அழியிற மாதிரி. அப்போ அவருக்கும் இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னு ஒரு உணர்வு. இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுதுன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது, இந்த பூமி இருக்க தான் போகுது, நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகிறோம், இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது, அவ்வளோதான். அப்போ அவருக்கும் ஒரு உள்ளுணர்வு இருந்திருக்கு அந்த திரைப்படத்தை எடுத்தவருக்கு. அப்போ மக்களும் இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. அழிவை காட்டினா தான் மக்கள் வரவேற்கிறாங்க. அழியணும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழியணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அழிவை தான் மக்களும் விரும்புகிறாங்க. அதனால் வந்து அப்படி பார்க்கும்போது மக்களுக்கே ஒரு உள்ளுணர்வு, எதிர்பார்ப்பு, மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க. எப்படி நான் சொல்கிறேன், எப்படி மக்கள் வந்து போரிட்ட காலங்களில் போரிடாமல் வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களோ அது இன்றைக்கி சாத்தியமாயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பெரும்பாலான நாடுகள் போரிடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ கடந்த காலங்களில் எப்போ பார்த்தாலும் போர், எப்போ பார்த்தாலும் அடிக்கடி சண்டைக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம அமைதியாக வாழ்கிறோம். அது காரணம் அன்றைக்கி அவங்க எதிர்பார்த்தாங்க இந்த மாதிரி அமைதியான வாழ்க்கை வேணும்ன்ட்டு. அது மாதிரி இன்றைக்கி அழிவுகளை கற்பனை செய்யும் திரைப்படங்கள்லாம் இருக்குது. சில திரைப்படங்கள்லாம் பார்த்தா காட்சில்லா அது வந்து நகரத்தையே அழிக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா 2012ன்னு ஒரு படம் பார்த்தோம், உலகமே அழியிற மாதிரி ஒரு கற்பனை. இதெல்லாம் பார்க்கும்போது அது மாதிரி நான் சொன்ன அந்த ஒருத்தர் ஒரு ஓவியம் வரைகிறாரு, அதில் இந்த நகரங்களில் உள்ள உயரமான வானுயர கட்டிடங்கள் எல்லாம் மனிதர் நடமாட்டம் இல்லாமல் அதில் வந்து செடிகள்லாம் முளைச்சி மூடி போய் இருக்குது. அப்போ அவருடைய இந்த மாதிரியான கற்பனைகள் என்ன? இந்த உலகம் அழியணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க, வரவேற்கிறாங்க. இந்த உலகம் அழிஞ்சால் வரவேற்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் வேண்டாம், இதில் மகிழ்ச்சியாகவே வாழ முடியல, ஒரு ஒற்றுமையாகவே சொந்த பந்தத்தோட ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ முடியல, பாதுகாப்பாக வாழ முடியல, நோய்களால் அவஸ்தைப்படுறாங்க, குற்றங்களால் அவஸ்தைப்படுறாங்க, விபத்துகளால் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அதனால் இந்த உலகம் வேண்டான்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியல, இந்த உலகத்தில் வாழ்ந்து தான் ஆகணும். இப்போ நானே சொல்கிறேன், இந்த உலகம் வேண்டாம், இந்த உலகம் அழிய போகுதுன்னு எனக்கே தெரியுது. ஆனாலும் நான் இந்த உலகத்தில் இருந்து தானே ஆகணும். இந்த உலகத்தில் உள்ள ஒரு வேலையை நான் செஞ்சு தானே ஆகணும். இந்த உலகத்தோடு நான் இணைஞ்சு போய் தானே ஆகணும். அது மாதிரி தான் எல்லோரும் போயிட்டுருக்காங்க. பிடிக்காம தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க மக்கள்லாம். இந்த உலகத்தில் பிடிக்காம தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. பிடிச்செல்லாம் யாரும் வாழவே இல்லை, புலம்பிக்கிட்டே வாழ்கிறாங்க எல்லோரும். போல நாங்களாம் அந்த காலத்தில் நல்லா, நாங்களாம் அந்த காலத்தில் மகிழ்ச்சியாக இருந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தோம்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. பிடிச்செல்லாம் யாருமே இங்கே வாழலை.